ChuChu TV கதை நேரம்.
ஒரு நாள் ஆசிரியை டோரத்தி சாச்சாவோட ஆசிரியை ஒரு விஷயத்த அறிவிச்சாங்க.
குழந்தைகளா, நாளைக்கு நம்ம பள்ளிக்கூடத்துல மாறுவேட ஆடை போட்டி நடத்த போறோம். ஒவ்வொருத்தரும் நிச்சயமா உங்களுக்கு விருப்பமான உடையில தான் வந்தாகணும். சிறந்த உடை அலங்காரத்துக்கு ஒரு பரிசும் காத்திருக்கு. ஆக தயவு செஞ்சு உங்க உடைகள் எல்லாம் ரசிக்கும்படியா இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க.
சாச்சாவுக்கு டைனோசர்னா ரொம்ப பிடிக்கும். அதனால உடை அலங்கார போட்டிக்கு ஒரு டைனோசர் உடையில தான் போகணும்னு அவன் முடிவு பண்ணான்.
நாளைக்கு நான் டைனோசர் உடையில போக போறேன். அங்க போய் கத்துவேன், ரோ ரோர்னு. <laughs>
சாச்சாவுடைய அப்பா சாச்சாவுக்கு ஒரு டைனோசர் உடைய தேடி கொடுக்கறதுல உதவியா இருந்தாரு.
அப்பா, எனக்கு இந்த உடை பிடிச்சிருக்கு. தயவு செய்து எனக்கு இதையே வாங்கி கொடுங்க.
சாச்சா தேர்ந்தெடுத்த அந்த உடையுடைய விலை ரொம்ப அதிகமா இருந்துச்சு.
இந்த உடையோடைய விலை ரொம்ப அதிகமா இருக்கு சாச்சா. இது உண்மையிலேயே உனக்கு வேணுமா? அந்த உடை அலங்காரம் போட்டி முடிஞ்சதும் இது உனக்கு எதுக்குமே பயன்படாது. இத போட்டுக்கிட்டு வெளியவும் போக முடியாது. இத வச்சு வேற எதுவும் செய்ய முடியாது.
சரியா சொன்னீங்க அப்பா.
சாச்சாவுடைய அப்பா சாச்சாவை நடைப்பயிற்சிக்கு கூட்டிட்டு போனாரு. எல்லா இடத்துலயும் எப்படி குப்பையா இருந்ததுன்னு சாச்சாவுக்கு காமிச்சாரு.
சாச்சா, இங்க இருக்கிற கேன்களையும் பெட்டிகளையும் பாத்தியா? மக்கள் தான் இதை தூக்கி போட்டிருக்காங்க. இத மறுபடியும் பயன்படுத்த முடியும்னு தெரிஞ்சும் இதையே வீட்டுக்கு எடுத்துட்டு போக கூடாது. இதையே வச்சு நாம ஏன் ஒரு டைனோசர் உடைய செய்யக்கூடாது? நிறைய பணத்தையும் சேமிக்கலாம், இயற்கைக்கும் நிறைய உதவியும் செய்யலாம்.
பிரமாதமான யோசனை அப்பா.
சாச்சாவுடைய அப்பாவும் சாச்சாவும் அந்த கேன்களையும் பெட்டிகளையும் வீட்டுக்கு எடுத்துட்டு போனாங்க. டைனோசர் உடைய தயாரிக்க அந்த பெட்டிகளை பயன்படுத்தினாங்க. அந்த உடை தயாரானதும் சாச்சா தான் கடையில வாங்கணும்னு நினைச்ச உடைய விட தான் தயார் பண்ண உடை எவ்வளவோ அழகா இருந்ததுன்னு உணர்ந்தான்.
ஹுர்ரே! இந்த உடை நான் வாங்கணும்னு நினைச்ச அந்த உடையை விட ரொம்ப அழகா இருக்கு. இத போட்டுக்கிட்டு நான் கர்ஜிக்க போறேன்.
அதுக்கு அடுத்த நாள் சாச்சா அவனுடைய டைனோசர் உடைய போட்டுக்கிட்டு பள்ளிக்கூடத்துக்கு வந்தான். எல்லா குழந்தைகளுக்குமே அது பிடிச்சிருந்தது.
வாவ், உன்னோட இந்த டைனோசர் உடை ரொம்ப சிறப்பா இருக்கு சாச்சா.
உன்னை பார்க்க நிஜமாவே டைனோசர் மாதிரியே இருக்க.
ஆமா.
அதுக்கப்புறம் ஆசிரியை டோரத்தி சாச்சாவையும் மற்ற குழந்தைகளையும் மேடையில வந்து நிக்க சொன்னாங்க.
உங்க உடைகளை பத்தி எல்லார்கிட்டயும் சொல்லுங்க குழந்தைங்களா.
சாச்சாவுடைய முறை வந்தப்போ அவனுடைய டைனோசர் உடைய பத்தி அங்க இருக்கிற எல்லார்ட்டையும் சொல்ல ஆரம்பிச்சான்.
ஹலோ நண்பர்களே, நான் ஒரு மறுசுழற்சி செய்யப்பட்ட டைனோசர். நானும் எங்க அப்பாவும் தான் இந்த உடையை உருவாக்கணும். அதுவும் கேனையும் பெட்டிகளையும் வச்சு மறுசுழற்சி பண்ற பொருட்களையும் பயன்படுத்தணும். அப்பதான் எதுவும் வீணாகாது, அப்புறம் இயற்கைக்கு சேதம் வராது. நம்ம எல்லாரும் மறுசுழற்சி செய்ய கத்துக்கிட்டோம்னா நம்ம மரங்களை காப்பாத்தலாம், சுற்றுச்சூழலுக்கு உதவியா இருக்கலாம்.
அங்க இருக்கிற எல்லா குழந்தைகளும் சாச்சாவும் அவனுடைய அப்பாவும் எப்படி டைனோசர் உடைய உருவாக்குனாங்கன்னு கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஆசிரியை டோரத்தி சாச்சாவுக்காகவும் அவனுடைய அப்பாவுக்காகவும் எல்லாரையும் கையத்தட்ட சொன்னாங்க.
எல்லாரும் சாச்சாக்காகவும் மிஸ்டர் சார்லிக்காகவும் கை தட்டலாம். இவங்கள மாதிரி இருக்கிறதுக்கு முயற்சி செய்யலாம். அடுத்த தடவை மறுசுழற்சி பண்ணி உடைகளை தயாரிக்க முயற்சி பண்ணுவோம். எல்லாரும் இதை செஞ்சா நம்ம பணத்தை மட்டும் சேமிக்கிறதோட இல்லாம இயற்கையையும் நம்மளால காப்பாத்த முடியும்.
கொஞ்ச நேரத்திலேயே அன்னைக்கு ஜெயிச்சது யாருன்னு அறிவிக்க வேண்டிய நேரமும் நெருங்கிடுச்சு.
சிறந்த உடைக்கான பரிசை இப்ப ஜெயிச்சது யாருன்னு அறிவிக்கிறோம். அது சாச்சா, மறுசுழற்சி செஞ்ச டைனோசர்.
தான் பரிசை ஜெயிச்சதுனால சாச்சா ரொம்பவே சந்தோஷமா இருந்தான்.
<laughs> ஆ.
நம்மளால முடிஞ்ச எல்லாத்தையும் மறுசுழற்சி பண்ண கத்துக்கணும். அதனால பொருட்களும் வீணாகாது, சுற்றுப்புறத்துக்கும் இந்த கிரகத்துக்கும் நம்மளால உதவி செய்ய முடியும்.
சாச்சாவோட அப்பா கிட்ட ஒரு பெட்டி இருந்தது. அது முழுக்க கருவிகள் இருந்தது. இந்த கருவிகளை வச்சு எதை வேணா சரி பண்ணிடலாம். அதனாலேயே சாச்சா அந்த பெட்டிய அப்பாவின் மாயாஜால பெட்டின்னு சொன்னான்.
என் அப்பாவோட மாயாஜால பெட்டி.
ஒரு நாள் தாத்தாவோட கண்ணாடி உடைஞ்சிருச்சு.
ஓ ஓ
நீங்க கவலைப்படாதீங்க தாத்தா. தன் மாயாஜால பெட்டியை வச்சு அப்பா இதை சரி பண்ணிடுவாரு.
சாச்சாவோட அப்பா தன்னோட அந்த பெட்டியை திறந்தாரு. அப்புறம் ஸ்க்ரூ டிரைவர்னு சொல்லக்கூடிய ஒரு உபகரணத்தை எடுத்தாரு. அதை பயன்படுத்தி அந்த கண்ணாடியை சரி பண்ணி கொடுத்துட்டாரு.
ஆஹா!
ஏன் அப்பா கலக்கிட்டாரு. அப்பாவோட மாயாஜால் பெட்டிக்கு நன்றி.
அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு சமையல் அறை கழிவு தொட்டி ஒழுக ஆரம்பிச்சிருச்சு.
ஓ, என்ன சாச்சா, கழிவு தொட்டி ஓட்டையாயிடுச்சு. நிறைய தண்ணியும் வீணா போய்கிட்டு இருக்கு.
கவலையே படாதீங்க அம்மா, நான் உடனே அப்பாவை கூப்பிடுறேன். அவரோட மாயாஜால் பெட்டியோட வருவாரு.
சாச்சாவோட அப்பா அந்த பெட்டியை திறந்தாரு. ரெஞ்சுன்னு சொல்லக்கூடிய குரடு கருவியை எடுத்தாரு. கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே அவர் அந்த நீர்க்கசிவை நிறுத்திட்டாரு.
ஹுர்ரே! மாயாஜால பெட்டியை வச்சு நீர் ஒழுகிறது அப்பா நிறுத்திட்டாரு.
சூச்சு ஒரு அழகான ஓவியத்தை வரைஞ்சுக்கிட்டு இருந்தா. அத வீட்டு சுவற்றுல மாட்டணும்னு நினைச்சா.
சாச்சா, இது சுவத்துல மாட்டணும்னு நினைக்கிறேன். அப்பா உனக்கு உதவி பண்ணுவாரு சூச்சு, தன் மாயாஜால பெட்டியை வச்சு.
அப்புறம் சாச்சாவோட அப்பாவும் உதவிக்கு வந்தாங்க. அவர் தாம் பெட்டியோட வந்தாரு. ட்ரில்லுன்னு சொல்லக்கூடிய துளையிடும் கருவியை எடுத்தாரு. அதை அவர் பயன்படுத்தி சுவற்றுல ஒரு துவாரத்தை உருவாக்குனாரு. ஒரு ஆணியை எடுத்து அந்த சுவற்றுல சுத்தியலால அடிச்சாரு.
உன்னுடைய ஓவியத்தை இப்ப நீ செவுத்துல மாட்டிக்கலாம் சூச்சு.
ரொம்ப நன்றிப்பா. நம்ம அப்பா கலக்கிட்டாரு. நானும் அவர் மாதிரியே ஆகணும். அந்த மாயாஜால் பெட்டியை வச்சு பலருக்கு உதவணும். <laughs>
சாச்சா அவ அப்பாவை நினைச்சு ரொம்ப பெருமைப்பட்டான். தானும் அவரை மாதிரியே ஆகணும்னு ஆசைப்பட்டான். அதே மாதிரி ஒரு நாள் தன் அப்பாவை மாதிரியே ஆகிறதுக்கு அவனுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. சாச்சாவோட பாட்டி அம்மா தச்சுக்கிட்டு இருந்தாங்க. திடீர்னு அவங்க ஊசிய கீழே போட்டுட்டாங்க.
ஐயோ சாச்சா, என் கையில இருந்த ஊசி எங்கேயோ கீழே விழுந்துருச்சு. அது எங்க இருக்குன்னு என்னால கண்டுபிடிக்க முடியல.
கவலையே படாதீங்க பாட்டிமா, நான் உங்களுக்கு உதவி பண்றேன்.
சாச்சா தன் அப்பாவை நோக்கி ஓடுனான்.
அப்பா, உங்க மாயாஜால பெட்டியை நான் எடுத்துக்குவா? பாட்டியோட ஊசியை நான் கண்டுபிடிச்சு தரணும்.
நிச்சயம் எடுத்துக்கோ சாச்சா.
சாச்சா அந்த பெட்டிய திறந்தான். அதுல இருந்து டார்ச் லைட்டை எடுத்து அந்த ஒளிய தரைய நோக்கி அடிச்சான். அதனால கொஞ்ச நேரத்திலேயே அவன் அந்த ஊசிய கண்டுபிடிச்சிட்டான்.
ஆஹா, இங்கதான் இருக்கு.
சாச்சா அதுக்கப்புறம் காந்தம்னு சொல்லக்கூடிய மேக்னட்டை வெளியில எடுத்தான். அதை பயன்படுத்தி அவன் அந்த ஊசியையும் எடுத்தான்.
இந்தாங்க பாட்டிமா உங்களோட ஊசி.
ரொம்ப நன்றி சாச்சா. எனக்கு உன்னை நினைச்சா ரொம்ப பெருமையா இருக்கு. நிச்சயம் இன்னைக்கு நீ உங்க அப்பா மாதிரியே நடந்துகிட்ட.
சாச்சா தன்னை நினைச்சு ரொம்ப பெருமைப்பட்டான். ஒரு வழியா அந்த மாயாஜால பெட்டியை பயன்படுத்த அவனுக்கு ஒரு வாய்ப்பும் கிடைச்சது. தன் அப்பாவை மாதிரி அவனால நடந்துக்கவும் முடிஞ்சது.